Hi hello everyone, அனைவருக்கும் ஒரு மிகப்பெரிய வணக்கங்கள். Welcome to Adda247 Tamil. நான் தான் அருணன் பேசிட்டு இருக்கேன். ஸோ அனைவருக்கும் ஒரு மிகப்பெரிய காலை வணக்கங்களோட ஓகே இந்த நாளை வந்து ஸ்டார்ட் பண்றேன். என்ன சார் ரெண்டு டைம் சொல்றீங்க அப்படி பண்ணா, இன்னைக்கு ரெண்டு நல்ல விஷயங்கள் நம்ம பண்ண போறோம். சரிங்களா? அதுல முதல் நல்ல விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, ஓகே நம்மளோட அடாவில் படிக்கின்ற மாணவர்களுக்கும் சரி, அதே மாதிரி நம்மளோட யூடியூப்பை ஃபாலோ பண்ற மாணவர்களுக்கும் சரி, நம்ம திருப்புமுனை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ரீ டெஸ்ட் சீரியஸ் அப்படின்றது ப்ரொவைட் பண்ணிருக்கோம். சரிங்களா? ஆல்ரெடி பார்த்தா இதற்கான அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ அப்படின்றது நான் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ டோட்டலாக பார்த்தா அந்த 10 டெஸ்ட் என்னன்னைக்கு போக போகுது, அதே மாதிரி நம்மளோட ஒன் ஷாட் வீடியோ, அடுத்த பார்த்தா நமக்கான டெஸ்ட், அடுத்து பார்த்தா நமக்கான டெஸ்ட்டுக்கான எக்ஸ்பிளனேஷன், இந்த மூணு பேட்டர்னும் பார்த்தா ரெகுலரா இதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து போக போறோம். ஓகே, அதற்கு இன்னைக்கு தான் பார்த்தீங்கன்னா டே 1, அதான் பார்த்தீங்கன்னா டெஸ்ட் 1 அப்படின்றத இன்னைக்கு வந்து நம்ம வந்து கண்டக்ட் பண்ணிருக்கோம். சரிங்களா? ஸோ நம்மளோட யூடியூப் ஃப்ரீ டெஸ்ட்டுக்கான நேம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா திருப்புமுனை. ஓகே, திருப்புமுனை தான் பார்த்தீங்கன்னா நம்மளோட யூடியூப் ஃப்ரீ டெஸ்ட் சீரியஸ்க்கான நேம். சரிங்களா? இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா நம்மளோட குரூப் 4 ஸ்டாண்டர்ட் லெவல்ல பார்த்தீங்கன்னா ஓகே ஸோ கொஷின்ஸ் அப்படின்றது இருக்க போது, ஸோ எந்த குரூப் 4 சார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 2026ல வரப்போற குரூப் 4 பார்த்தீங்கன்னா இப்பவே நம்ம என்ன பண்ண போறோம் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஸ்ட்ராட்டஜியை பயன்படுத்தி பார்த்தீங்கன்னா கிளாஸஸ் அப்படின்றது நம்ம வந்து பார்க்க போறோம். சரிங்களா? ஸோ அதற்காக ஓகே ஒரு முன்னெடுப்பாக தான் பார்த்தீங்கன்னா நம்மளோட திருப்புமுனை அப்படின்னு சொல்லிட்டு ஓகே 10 ஃப்ரீ டெஸ்ட் அப்படின்றது நம்ம வந்து யூடியூப்ல வந்து கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ இந்த டெஸ்ட் எப்படி எழுதுறது அப்படின்றத நான் வந்து சிம்பிளா சொல்லிடுறேன். ஓகே, இந்த வீடியோ வந்து சும்மா ஒரு 5 நிமிஷம் வீடியோ தான். ஓகே, முக்கியமான விஷயங்கள் மட்டும் நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். சரிங்களா? ஸோ இந்த டெஸ்ட் ஃப்ரீ டெஸ்ட் பொறுத்தளவுக்கு நீங்க எப்படி அட்டன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு போனா, ஸ்டெப் நம்பர் 1, ஓகே நம்மளோட Adda247 mobile app இருக்கு தெரியுங்களா? Adda247 app. Okay, just okay நீங்க இதை கிளிக் பண்ணாலே போதுமானது. அப்படி இல்ல சார் நான் இப்பதான் வந்து இன்ஸ்டால் பண்ண போறேன், அப்ப நான் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு போனா கூகுள் பிளே ஸ்டோருக்குள்ள போங்க. அங்க Adda247 அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தீங்கனாலே, தமிழ் ஆப் கொடுத்தீங்கனாலே உங்களுக்கு வந்து நம்மளோட லோகோ போட்டு ஓகே ஃபர்ஸ்ட் லிங்க் வரும். ஓகே, அந்த லிங்கை நீங்க கிளிக் பண்ணீங்கனாலே உங்களோட பேசிக்கான யூசர் நேம், உங்களோட மெயில் ஐடி வச்சு நீங்க என்ன பண்ணிடலாம், உள்ள போயிடலாம். சரிங்களா? அதே மாதிரி ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு போனா அதற்கான லிங்க். ஓகே, லிங்க் நான் வந்து ஆல்ரெடி பார்த்தா ஓகே டெலிகிராம் குரூப் இருக்கு தெரியுங்களா? அந்த டெலிகிராம் குரூப்ல வந்து நான் ஷேர் பண்ணிருக்கேன். ஓகே, சோ டெலிகிராம் குரூப்னா நம்மளோட Adda247 Telegram குரூப்பா இருக்கட்டும், அதே மாதிரி என்னோட personal Telegram group. Okay, so ரெண்டுத்துலயுமே பார்த்தீங்கன்னா நான் என்ன பண்ணிருக்கேன், நம்மளோட லிங்க் வந்து நான் ஷேர் பண்ணிருக்கேன். சரிங்களா? நீங்க ஜஸ்ட் அந்த லிங்கை கிளிக் பண்ணாலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டைரக்டா பார்த்தீங்கன்னா என்னது அந்த எக்ஸாம் பேஜுக்குள்ள போகும். சரிங்களா? அந்த எக்ஸாம் பேஜ்ல பார்த்தீங்கன்னா நீங்க ஜஸ்ட் என்ன பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு போனா ஓப்பன் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்னு இருக்கும், அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் எக்ஸாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். சரிங்களா? ஜஸ்ட் ஸ்டார்ட் எக்ஸாம் மட்டும் நீங்க கொடுத்துட்டீங்க அப்படின்னு பார்த்தா உங்களுக்கான அந்த 200 கேள்விகள்ல ஃபர்ஸ்ட் 100 கேள்விகள் அப்படின்றது இப்ப டிஸ்பிளே ஆகும். சரிங்களா? ஏன்னா இப்போதைக்கு நம்மளோட பேட்டர்ன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு 100 கொஸ்டின்ஸ் அப்படின்றத நம்ம வந்து கொடுத்திருக்கோம். இந்த 100 கொஸ்டின்ஸும் நம்ம வந்து எப்படி எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு போனா நம்மளோட குரூப் 4 ஸ்டாண்டர்ட்ல தான் நம்ம வந்து எடுத்திருக்கோம். அதுவும் குறிப்பா பார்த்தா தமிழ்ல இருந்து பார்த்தா உங்களுக்கு வந்து 50 கேள்விகள் இருக்க போதுப்பா. ஸ்டார்டிங்கே பார்த்தா உங்களுக்கு வந்து தமிழ்ல தான் இருக்க போகுது. ஸோ தமிழ்ல டோட்டலா பார்த்தீங்கன்னா ஒரு 50 கேள்விகள் அப்படின்றது இருக்க போகுது. அடுத்து பார்த்தா கணிதம். ஓகே, மேத்தமெட்டிக்ஸ் பொறுத்த அளவுக்கு ஸோ டோட்டலா பார்த்தா ஒரு 15 கேள்விகள் அப்படின்றது இருக்க போகுது. ஓகே, மேக்ஸ்ல பார்த்தீங்கன்னா ஒரு 15 கேள்விகள் அப்படின்றது இருக்க போகுது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ். இன்னைக்கு குறிப்பா பார்த்தா என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தா ஹிஸ்டரி. ஓகே, ஹிஸ்டரியில இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 25 கேள்விகள் அப்படின்றது இருக்க போகுது.
ஓகே, லாஸ்ட் பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ். கரண்ட் அஃபேர்ஸ் பொறுத்தளவுக்கு நமக்கு வந்து ஜனவரி 2025ல வந்து கேட்டதுல ஒரு 10 கேள்விகள். ஸோ ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா 50, ஓகே 90, 100, 100 கேள்விகள் அப்படின்றத பார்த்தா இன்னைக்கான பேட்டர்ன். சரிங்களா? ஸோ அதே மாதிரி பார்த்தா இந்த எக்ஸாம்க்கு வந்து டோட்டலா நம்ம வந்து எவ்வளவு மணி நேரம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு போனா 2 மணி நேரம் அப்படின்றது நம்ம வந்து கொடுக்குறோம்ப்பா. அதாவது இந்த எக்ஸாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மட்டும் தான் ஓப்பன்ல இருக்கும், அதுவும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு மட்டும் தான் ஓப்பன்ல இருக்கும். ஸோ அதனால எந்த அளவுக்கு சீக்கிரமா உங்களால இந்த எக்ஸாம் எழுத முடியுமோ எழுதி முடிச்சுக்கோங்க. ஸோ இதற்கு நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு போனா, ஓகே ஃபர்ஸ்ட் 3 பர்சன்ஸ், அதாவது பார்த்தா ஃபர்ஸ்ட் 3 பிளேஸ் இருக்கு தெரியுங்களா? ஸோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளோட Adda247 வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில முக்கியமான ரிவார்ட்ஸ் அப்படின்றது நம்ம வந்து கொடுக்க போறோம். அதே மாதிரி இந்த 10 டெஸ்ட் இருக்கு தெரியுங்களா, 10 டெஸ்ட்டுமே கன்சிஸ்டன்டா ஓகே எல்லா டெஸ்ட்டுமே அட்டன் பண்றாங்க தெரியுங்களா, அவங்களுக்குமே பாத்தீங்கன்னா நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஓகே நம்மளோட Adda247ல அல்டிமேட்டான ஒரு ஆஃபர்ஸ் அப்படின்றது ஓகே அந்த எல்லா டெஸ்ட்டுமே அட்டன் பண்ண மக்களுக்குமே நம்ம வந்து கொடுக்க போறோம். சரிங்களா? இதான் பாத்தீங்கன்னா நம்மளோட டெஸ்ட்டுக்கான பேட்டர்ன் பா. அப்ப இன்னைக்கு தமிழ் 50, கணிதம்ல 15, ஹிஸ்டரியில 25, அதே மாதிரி கரண்ட் அஃபேர்ஸ்ல பார்த்தீங்கன்னா 10 கொஸ்டின் இருக்க போது. ஸோ 2 மணி நேரம் டைம் இருக்கு. ஸோ முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்ட் எப்படி எழுத முடியும் பார்த்தா நம்மளோட மொபைல் ஆப் மூலியமா தான் எழுத முடியும். நான் மறுபடியும் மறுபடியும் சொல்லிடுறேன். ஓகே, மொபைல் ஆப் மூலியமா தான் எழுத முடியும். ஸோ மறக்காம நம்ம ஆப் வந்து நீங்க என்ன பண்ணுங்க, ஸோ டவுன்லோட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நீங்க வந்து யூஸ் பண்ணுங்க. சரிங்களா? ஸோ இந்த எக்ஸாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 மாடல் எக்ஸாம் அப்படின்றது நம்ம வந்து கொடுத்துருக்கோம். கடைசி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் மார்க் டெஸ்ட் அப்படின்றது கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ ஜஸ்ட் நம்ம வந்து டெஸ்ட் வச்சோம் அப்படின்றது மட்டும் கிடையாது. இன்னைக்கு ஃபுல்லா நீங்க வந்து உட்காந்து டெஸ்ட் எழுதுவீங்க. ஸோ நாளைக்கு நான் என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போனா டெஸ்ட் 1 இருக்கு தெரியுங்களா, அதற்கான எக்ஸ்பிளனேஷன் வீடியோ அப்படின்றது நான் வந்து உங்களுக்கு வந்து கொடுப்பேன். ஓகே, டெஸ்ட் 1க்கான எக்ஸ்பிளனேஷன் வீடியோ அப்படின்றது நான் வந்து உங்களுக்கு வந்து கொடுப்பேன். ஸோ மறக்காம அந்த எக்ஸ்பிளனேஷன் நீங்க பாருங்க, கண்டிப்பா ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டா இருக்கும். இந்த 10 டெஸ்ட் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஓகே உண்மையாவே சொல்றேன், இந்த 2026ல ஓகே கண்டிப்பா நம்ம வந்து ஒரு அரசு வேலைக்கு போகிறதுக்கு ஒரு ஆயத்தமாகிற ஒரு திருப்பு முனையா பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்ட் இருக்குன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாதுப்பா. ஸோ நீங்க யாராவது ஜாயின் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காம நம்மளோட Adda247 mobile app இருக்கு தெரியுங்களா? ஸோ நம்மளோட மொபைல் ஆப் வந்து மறக்காம ஓகே ஸோ எல்லாமே வந்து டவுன்லோட் பண்ணிட்டு நீங்க வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அட் the same time பார்த்தீங்கன்னா நம்மளோட Adda247ல ஓகே ஸோ குரூப் 4க்குன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ்க்ளூசிவா பார்த்தீங்கன்னா ஒரு பேட்ச் வந்து போயிட்டு இருக்கு. அதுதான் பார்த்தீங்கன்னா லட்சியம் அப்படின்ற ஒரு பேட்ச் பா. ஸோ இந்த பேட்ச் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2399 ரூபாய்க்கு போயிட்டு இருக்கு. ஸோ என்னோட ஆஃபர் கோட் நீங்க யூஸ் பண்றப்ப இதோட நல்ல ஆஃபர்ஸ் அப்படின்றது உங்களால கெட் பண்ண முடியும். ஓகே, Y836 இது என்னோட ஆஃபர் கோடு. ஓகே, என்னோட ஆஃபர் கோடு போடுறப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பேட்ச்க்கான காஸ்ட்டே பார்த்தீங்கன்னா டோட்டலா பார்த்தீங்கன்னா 2339 ரூபாய்க்கு வந்து கிடைக்குது. ஸோ நீங்க யாராவது ஜாயின் பண்ணணும் அப்படின்னா மறக்காம நம்மளோட கூப்பன் கோடை யூஸ் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அல்டிமேட்டான ஆஃபர்ஸ் அப்படின்றது இருக்க போகுது. சரிங்களா? அப்போ ஒரு பக்கம் வந்து பெய்ட் கிளாஸ், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ டெஸ்ட், அதே சேம் டைம் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ டெஸ்ட்டுக்கான எக்ஸ்பிளனேஷன், அதே மாதிரி இன்னொரு சைடு நம்ம யூடியூப்ல ஒன் ஷாட் வீடியோ, இந்த மாதிரி நாலுமே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வரக்கூடிய குரூப் 4க்கு அல்டிமேட்டா பண்ணிட்டு இருக்கோம். சரிங்களா? ஸோ மறக்காம ஃப்ரீ டெஸ்ட் வந்து அட்டன் பண்ணுங்க. ஓகே, அதே மாதிரி இந்த டெஸ்ட் எப்படி அட்டன் பண்ணணும், இல்ல சப்போஸ் ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா இந்த வீடியோ கமெண்ட்ல மறக்காம பதிவு பண்ணுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ கமெண்ட்லயும் சரி, அதே மாதிரி டிஸ்கிரிப்ஷன்லயும் சரி, இதற்கான லிங்க், அதாவது இந்த டெஸ்ட்டுக்கான லிங்க்குமே நான் கொடுக்குறேன். மறக்காம அதையுமே இங்க வந்து பாத்துக்கோங்க. சரிங்களா? I wish all the very best. நல்லபடியா டெஸ்ட் எழுதுங்க, பொறுமையா எழுதுங்க. ஓகே, ஸோ டைம் வந்து அதிகமாகவே கொடுத்துருக்கோம். ஸோ தெரிஞ்சும் தெரியாமலும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன தப்பு அப்படின்றது பண்ணாதீங்க, சரிங்களா? ஸோ மிஸ்டேக்கே எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல அட்டெம்ப்ட் கொடுங்க. கண்டிப்பா உங்களோட ரிசல்ட்டை பார்க்க நான் ரெடியா இருக்கேன், சரிங்களா? I wish all the very best. Thank you all.